வணக்கம். கோவை கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழுவின் அறுபத்தி ஏழாவது ஒயிலாட்ட அரங்கேற்ற விழா பேரூர் வட்டம் தீத்திப்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட காளாம்பாளையம் பகுதியில் ஒருங்கிணைப்பாளர் ப. கனகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் மற்றும் தீத்திப்பாளையம் ஊராட்சி தலைவர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் நடன கலைஞர்கள் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என கலந்து கொண்டு சுமார் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக நமது பாரம்பரிய நடனமான ஒயிலாட்டத்தை ஆடி அசத்தினர். இந்த ஒயிலாட்டத்தை காளாம்பாளையத்தின் சுற்று வட்டார ஊர் பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் நடன கலைஞர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. உடன் கௌரவ தலைவர் வேளாண் விஞ்ஞானி மயில்சாமி மற்றும் இசைக்கலைஞர்கள், தொழில்நுட்ப குழு, துணை பயிற்சியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழுவின் அறுபத்தி ஏழாவது அரங்கேற்றமாக கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் தீத்திபாளையம் ஊராட்சி காளம்பாளையத்தில் இது இரண்டாவது அரங்கேற்றம். கருமத்தம்பட்டியினுடைய சங்கமத்தினுடைய அறுபத்தி ஏழாவது அரங்கேற்றம். ஒரு ஊரில் ஒரு அரங்கேற்றம் நடக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இங்கே ரெண்டாவது அரங்கேற்றமாக நடந்திருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் திருவிழா மாதிரி, ஒரு கோவில் திருவிழா மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அதே ஒரு ஆசிரியர் பிரதிநிதிகள், மக்கள் அத்தனை பேரும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையாக இருந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே அறுபத்தி எட்டு கலைஞர்கள் அரங்கேற்றம் பண்ணியிருக்கோம். மூணு வயசு குழந்தையிலிருந்து இங்கே அறுபதுக்கு மேற்பட்ட பெரியவங்க வரைக்கும் இப்போ அரங்கேற்றம் பண்ணியிருக்கோம். இந்த கலைகள் கற்றுக்க மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆர்வமாக ஆர்வம் குறைவாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கலைகளில் எல்லாருமே பங்கெடுத்துக்கிறாங்க. இது வந்து நம்ம இந்த கலையை கற்றுக்கிறது மூலமாக நம்மளுடைய இந்த மனசோர்வு, உடல் சோர்வு எல்லாமே நீங்குது. நம்மளுடைய ஒரு பார்த்தீங்கன்னா நல்ல உறவுகள், நல்ல நட்புகளை மேம்படுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக பாலமாக அமையும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பாரம்பரிய கலைகள் தமிழக அரசினால் நூற்றி இருபது கலைகள் அங்கீகாரம் பண்ணியிருக்கோம். அதில் கொங்கு மண்டலத்தில் வள்ளி கும்மி, பெருஞ்சலங்கை ஆட்டம், ஒயிலாட்டம், கோவிலாட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கலைகள் இருக்குது. அதில் மெல்ல மெல்ல தொய்ந்து வந்த கலை தான் இந்த ஒயிலாட்ட கலை. அது முதல்ல ஆண்கள் ஆடிட்டு இருந்தது, இன்றைக்கி வந்து இருபாலரும் ஆடக்கூடிய கலையாக மேம்படுத்தியிருக்கோம். அந்த வகையில் நம்முடைய பாரம்பரிய உடைகள், பாரம்பரிய உணவுகள், நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, பெரியவங்களுக்கு மரியாதை செய்கிறது, ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கு நன்றி சொல்கிறது, இப்படிப்பட்ட நல்ல ஒரு பண்பாடுகளையும் இந்த கலை மூலமாக நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இங்கே காளம்பாளையம் சங்கமம் கலைக்குழு அறுபத்தி ஏழாவது அரங்கேற்றம் சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்து நல்கியிருக்காங்க. தமிழக அரசு மத்திய அரசுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை ஆசிரியர் பெருமக்கள் சார்பில் இந்த கலைகள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சிலம்பாட்டத்துக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்து இன்றைக்கி க வேலை வாய்ப்புலையும் பள்ளி கல்லூரியில் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்களோ அதே போல் இந்த பாரம்பரிய கலைகளுக்கும் பள்ளி கல்லூரியிலையும் வேலை வாய்ப்புலையும் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இந்த கலை வளர்ப்புக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். பள்ளி கல்லூரிகளில் ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வரணும். இப்போ வந்து மாணவ செல்வங்களுக்கு இது கற்றுக்கொள்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதே போல் ஆசிரியர் பெருமக்களை, கலை ஆசிரியர்களை அதில் நியமனம் பண்ணணும்னு சொல்லி இந்த தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
காளம்பாளையத்திலே இரண்டாவதாக கலைக்குழுவின் சார்பாக இன்று அரங்கேற்றம் நடத்தியதற்கு காளம்பாளையம் மக்களுடைய ஒத்துழைப்பு மற்றும் இந்த விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருந்த ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய பொதுமக்கள் அனைவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.